ஒரு நேயர் கேட்டிருக்காரு, திருவாக்கரை வக்கரகாளியம்மனை பத்தி கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. திருவாக்கரை வக்கரகாளியம்மனை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு குழந்தை இல்லாதவங்க அந்த கோவிலுக்கு போவாங்க. நிறைய பேருக்கு காளி அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு பேரே வந்து பயங்கரமா இருக்கு, வக்கரகாளின்னு இருக்கு, ரொம்ப கோபமானவங்க, ரொம்ப ஆங்காரமா இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தவிர்த்து ரொம்ப முக்கியமானது குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியத்துக்காக அங்க போனா கண்டிப்பா போறவங்களுக்கு எல்லாம் குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த வக்கரகாளியம்மன் ஏன் அந்த இடத்தை சூஸ் பண்ணி அங்க போய் உட்கார்ந்தாங்க, அவங்களோட தெளிவான வரலாறு சொல்லுங்களேன்.
உக்கிரமானவங்க அப்படின்னா எந்த அம்பால சொல்லுவோம்? எல்லாரும் காளி சொல்லுவோம்.
காளியை தான் சொல்லுவாங்க.
அதை விட உக்கிரம்னா மயான காளி. எல்லா காளிக்கும் படு உக்கிரமான காளி தான் இந்த வக்கர அம்மன். மயான காளியே கையெடுத்து கும்பிட்டுருவாளாம் இந்த வக்கரத்தை பாக்கிறதுக்கு.
ம்
அதாவது இதோட புராண கதை, இந்த கோவில் வந்து வந்ததுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி, பல ஒரு யுகத்துக்கு முன்னாடியே தோன்றுறது இது.
ம் ஆஹா.
கலியுகம் தோன்றதுக்கு முன்னாடியே வந்த கோவில் தான் இந்த கோவில்.
சோ அந்த இடத்துலதான் இருக்கு இப்ப, அதே இடத்துலதான் இப்ப வரைக்கும் இருக்கா?
ஆமா ஆமா, எப்பவுமே ஆமா.
ஒரு திருவாக்கரை அந்த இடத்துலதான் இருக்கா?
சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா வக்கராசுரன்ற அரக்கன் வந்து சிவனை நோக்கி தவம் இருக்கிறாரு.
ம்
சோ தவத்தோட மெச்ச அவர் உச்சக்கட்ட சிவபக்தனோட காட்டிக்கணும்னு சொல்லிட்டு நல்லா நம்ம இப்ப வந்து கோவில் எல்லாம் போனா எவ்வளவு பெரிய லிங் அந் இவ்வளவு பெரிய லிங்கத்தை அவர் தொண்டையில கட்டி தொங்க விட்டுக்கிட்டார்.
ம்
இப்ப பில்லி சூன்யம் செய்யறவங்க நம்ம என்ன முடி, ட்ரெஸ் இதெல்லாம் வச்சு இந்த மாதிரி உயிர் கருவை வச்சு அரைக்கக்கூடியதுக்கு வந்து மருந்தே கிடையாது. எந்த கோயில் போனாலும் தீர்த்தியே கிடையாது.
தீராது
இந்த கோயில் மண்ணை மிதிக்கும் போது அவளே காதுல அந்த குழந்தைய கருவை வச்சிருக்கா. கருவுனால ஏற்பட்ட பாதிப்பை அந்த கருவுனாலே பாதிப்பை கிளியர் பண்ணி கொடுக்கக்கூடியவதான் இந்த இடம்.
கண்டிப்பா. YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த விஷயத்தை பத்தி பார்க்க போறோம்னா, ஒருத்தர் கேட்டிருந்தாரு, திருவாக்கரை வக்கரகாளியம்மனை பத்தி தெளிவான வரலாறு கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திருவாக்கரை வக்கரகாளியம்மன் எதுக்கு ஸ்பெஷல் ஆனவங்க, அந்த காளியம்மன் எதுக்கு அந்த கோவில்ல போய் உட்கார்ந்தாங்க, அதுவும் அந்த ஊர்ல அந்த இடத்துல போய் உட்கார்ந்தாங்க அப்படிங்கிறதையும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க எல்லாம் திருவாக்கரை போனா அவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை கிடக்கும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதை பத்தின ஒரு தெளிவான விளக்கத்தை நம்ம ரேவதி ராஜேஷ் கண்ணா அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்
ஒரு நேயர் கேட்டிருக்காரு, திருவாக்கரை வக்கரகாளியம்மனை பத்தி கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. திருவாக்கரை வக்கரகாளியம்மனை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு குழந்தை இல்லாதவங்க அந்த கோவிலுக்கு போவாங்க. ஆஹ் நிறைய பேருக்கு காளி அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு பேரே வந்து பயங்கரமா இருக்கு, வக்ரகாளின்னு இருக்கு, ரொம்ப கோபமானவங்க, ரொம்ப ஆங்காரமா இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தவிர்த்து ரொம்ப முக்கியமானது குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியத்துக்காக அங்க போனா கண்டிப்பா போறவங்களுக்கு எல்லாம் குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த வக்கரகாளியம்மன் ஏன் அந்த இடத்தை சூஸ் பண்ணி அங்க போய் உட்கார்ந்தாங்க, அவங்களோட தெளிவான வரலாறு சொல்லுங்களேன்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். ஸோ நிறைய பேர் வந்து இப்ப அம்பாளுங்க பேருங்களா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப நீங்க இந்த வீடியோ பார்க்கறது ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ திருவாக்கரை, திருவக்கரை, திரு திருக்கரை இப்படிலாம் பேர்கள் இருக்கு.
ம் ம்
எந்த இப்போ உக்கிரமானவங்க அப்படின்னா எந்த அம்பால சொல்லுவோம்? எல்லாரும் காளி சொல்லுவோம்.
காளியை தான் சொல்லுவாங்க.
அதை விட உக்கிரம்னா மயான காளி.
ம்.
எல்லா காளிக்கும் படு உக்கிரமான காளி தான் இந்த வக்கர அம்மன்.
ம்.
மயான காளியே கையெடுத்து கும்பிட்டுருவாளாம் இந்த வக்கரத்தை பார்க்கறதுக்கு, உக்கிரமான ரூபத்தை பார்க்கறதுக்கு.
ம். ம்.
ஸோ இந்த கோவில்ல மட்டும்தான் அம்பாள் வந்து வதம் செய் ஒரு கொஞ்சம் கை வதம் செய்யற மாதிரி அஷ்ட கரங்களோட உக்கிர ரூபத்துல உட்கார்ந்துருப்பா. ஸோ எந்த கோவிலும் இல்லாத ஒரு சிறப்பு இதுல என்ன தெரியுங்களா?
ஓகே.
நம்ம வந்து அம்பாலை பார்ப்போம், அம்பாலோட புடவை எப்படி இருக்கு, நகை எப்படி இருக்கா, அம்பாலோட முகம் கலையா இருக்கு, அம்பாலை இன்னைக்கு என்ன அலங்காரத்துல பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் பார்ப்போம்.
ம். ம். கண்டிப்பா. ம்.
இப்ப சொல்ல போற ஒரு விஷயம் வந்து நிறைய பேர் பார்த்துருக்கலாம், பார்க்காதவங்களுக்கு அதிர்ச்சியாவும் இருக்கலாம்.
ம். ம்.
இந்த கோவில்ல மட்டும்தான் அம்பாள் வந்து மூன்று மாத கரு அத காதுல தோடா போட்டிருப்பா.
ஓஹோ. ம்.
அவ்வளோ உக்கிர, அவளோட உக்கிர சக்தி அவ்வளோ.
ம்.
அந்த மூணு மாச கரு அந்த நல்லா உத்து போட்டோவையோ சிலையோ உத்து பார்த்தீங்கன்னா மூணு மாசம் இவ்வளோண்டு கரு இப்படி தொங்கிட்டு இருக்கும் காதுல, ஒரு காதுல தான் போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருப்பா.
ரெண்டு காதுலயும் போட்டிருப்பாங்க. ஒரு காதுல போட்டிருப்பாங்க.
அப்பேற்பட்டவ திருவக்கரை அம்மன், திருவக்கரை வக்கர காளி அம்மன்.
அந்த மூன்று மாத குழந்தையோட தோ அதை எடுத்து காதுல குண்டலமா காதுல தோடா போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்றீங்க. எது எதுக்காக அந்த விஷயம் நடந்தது?
அதாவது இதோட புராண கதை, இந்த கோவில் வந்து வந்ததுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி, பல ஒரு யுகத்துக்கு முன்னாடியே தோன்றுறது இது.
ம். ஆஹா.
கலியுகம் தோன்றதுக்கு முன்னாடியே வந்த கோவில் தான் இந்த கோவில்.
சோ அந்த இடத்துலதான் இருக்கு. இப்ப அதே இடத்துலதான் இப்ப வரைக்கும் இருக்கா?
ஆமா ஆமா, எப்பவுமே ஆமா.
இப்போ திருவாக்கரை அந்த இடத்துலதான் இருக்கா?
சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா வக்கராசுரன்ற அரக்கன் வந்து சிவனை நோக்கி தவம் இருக்கிறாரு.
ம். ம். ம்.
சோ தவத்தோட மெச்ச அவர் உச்சக்கட்ட சிவபக்தனோட காட்டிக்கணும்னு சொல்லிட்டு நல்லா நம்ம இப்ப வந்து கோவில் எல்லாம் போனா எவ்வளவு பெரிய லிங் அந் இவ்வளவு பெரிய லிங்கத்தை அவர் தொண்டையில கட்டி தொங்க விட்டுக்கிட்டாரு.
ம். ஓகே.
சிவனை நான் பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு சிவனும் இவரோட தவத்தை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாகி வந்துட்டாரு.
ம். ம். ம்.
வந்துட்டு இவர் கேட்கிறாரு, எனக்கு வந்து அழிவில்லா வரத்தை கொடுங்க, அந்த வரத்தை என்னால கொடுக்க முடியாது, அது பிரம்மதேவனோட டிபார்ட்மெண்ட்டுன்னு அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம். ம். சரி.
ஸோ அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னாருனாக்கா, எனக்கு வந்து பலத்தை கொடுங்க, எப்பவுமே என்ன அழிக்கிறதுக்குனாக்கா அதுக்குன்னு ஒரு பிறவி எடுத்துட்டு வரணும், அப்படி இருக்கணும் அப்படின்ட்டாங்க.
ம். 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 ம்.
சரி, எப்போதுமே என்ன உன் தொண்டையிலே வச்சிரு, நானே உன் கூடயே இருக்கிறேன் அப்படின்ட்டாங்க.
ஆஹா.
ஸோ அசுர
சோ அந்த அரக்கனோட தொண்டையில அவ்வளோ பெரிய சிலை.
சிவலிங்கம், அந்த லிங்கம் இன்னமும் அந்த கோவில்ல இருக்கு இருக்கு.
ம். ஓ, அந்த கோவில்ல இருக்கு. ம். ம்.
போனா இப்ப கூட போய் பார்க்கலாம். அவ்வளவு பெரிய கோ அந்த லிங்கத்தை எப்படி அந்த மனுஷன் கழுத்துல தொங்கிட்டு, அதுதான் அரச அசுரன்றது காட்டுறது.
ம். ஓ. ம்.
ஸோ பலம் வந்துருச்சு. என்ன எப்பவும் போலதான் எல்லா தேவர்களை, எல்லா அசுரருக்கும் ஃபர்ஸ்ட் பலம் வந்தாலும் தேவர்களை போய் அட்டாக் பண்றதுதான்.
போய் அட்டாக்கிங். ஓகே. ம்.
ஸோ தேவர்களை வதைக்கிறாரு, மக்கள்களை வதைக்கிறாரு, அரசன்றத வந்து ரொம்ப பிரமிப்பா காட்டுறாரு.
ம். ம்.
எப்படி சங்கர் படம் படம் மாதிரி பிரம்மாண்டமான இதெல்லாம் கொடுக்குறாரு.
ம்.
ஸோ ஒரு கட்டத்துல வந்து தேவர்கள் என்ன செய்வாங்க, யாரா இவனுக்கு வரம் கொடுத்தது இப்படி பண்ணிட்டாங்கன்ட்டு சிவன் முன்னாடியே போய் நிக்கிறாங்க.
நிஜமா நிஜமா. ஆ.
சார் சிவபெருமான் சொல்றாரு, நானே வரத்தை கொடுத்துட்டு நானே அழிக்க முடியாது, நீங்க விஷ்ணு கிட்ட போய் பேசுங்க அப்படின்னானே எல்லாருமே போயிட்டு விஷ்ணு பகவான் கிட்ட பேசுறாங்க.
ம்ஹும். ம்.
அப்ப பேசும்போது விஷ்ணு பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கோவிலே வந்து வரதராஜ பெருமாள்னு இருக்காரு.
அங்க இருக்கிறாரு.
ஆமா இருக்கிறார்.
ஓகே.
அந்த கோவிலோட இது சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க போய் வரதராஜ பெருமாள் முன்னாடி முன்னாடிங்கன்னா அவர் கையில இருக்க சுதர்சன சக்கரம் எடுத்து எடுக்கிற மாதிரி ஒரு போஸ்ட்ல இருப்பாரு.
ம். ஓகே. வரதராஜ பெருமாள் அழகர் கோவில்ல இருக்கிறவரும் வரதராஜ பெருமாள் தானே?
எல்லா இடத்துலயும் இப்படிதான் நிப்பாரு. ஆமா, அவரும் அங்கதான் இருக்காரு.
ஓகே.
இங்க இந்த அவதாரம் எடுத்தாரு.
ஓ, அதே அவர் தான் இங்கேயும் இருக்கிறாரு.
ஆமா இருக்கிறாரு.
ஓகே. ம்.
சோ அப்ப அவர் வந்து அந்த சுதர்சன சக்கரம் வந்து எடுக்கிற மாதிரி ஒரு போஸ்ட்ல இருப்பாரு அந்த கோவில்.
அங்க சயன கோலத்துல இருப்பாரா?
ஆமா, நின்ற நின்ற கோலத்துல இருக்காரு.
இங்க வந்துட்டு இந்த மாதிரியான கோலத்துல. ஓகே.
ஸோ அவர் என்ன பண்றாரு, ஸோ எல்லாரும் கேட்டுக்கிட்டதுக்கு இருப்ப ஸோ இப்போ இவரை வந்து அழிக்கணும் அப்படின்னா கழுத்துல இருக்க சிவலிங்கத்தை அவுக்கணும்.
ம். ம். சரி.
அப்போ வந்து இவரோட டே ரொட்டீன்ஸ் பார்க்குறாங்க.
ம்.
பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் அசுரர் தானே, அசைவம் தான் சாப்பிடுவார்.
ம். ம். ம்.
அப்போ காலையில எழுந்து பிரம்ம முகூர்த்தத்துல சிவ பூஜை எல்லாம் முடிச்சுட்டு அவர் சாப்பிட அசைவம் சாப்பிட போகும்போது மட்டும்தான் அதை கலட்டுவார். ஸோ அந்த நேரம் போகும்போது கலட்டி தன்னோட தங்கை கிட்ட கொடுத்துட்டு போறாரு.
ம்.
நான் போய் சாப்பிட்டுட்டு வரேன், நீ பார்த்துக்கோன்னு.
ஆஹா. ம். ம்.
தங்கைக்கு வந்து துர்முகின்னு ஒரு பேர் இருக்கு, துன்முகின்னு ஒரு துன்மதின்னு ஒரு பேர் இருக்கு.
துன்மதி.
துர்முகின்னு நம்ம வச்சுக்கலாம்.
ம். ம்.
ஸோ தங்கை கிட்ட கொடுத்துட்டு இவர் போற நேரத்துல விஷ்ணு பகவான் என்ன பண்றாரு, சு சுதர்சனத்தை எந்திரத்தை போட்டு பீஸ் பீஸா ஆக்கிடுறாரு.
ஆ.
ஓகே, இது வரைக்கும் இந்த தங்கச்சிக்கு வந்து இந்த விஷயம் தெரியல.
தெரியல. ஓகே.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த வக்ரகாளி அம்மன் சொல்லிட்டு வக்ராசுரனை பெருமாளே வதம் பண்ணிட்டாரு.
ஆ.
அப்ப இந்த பேருக்கு என்ன காரணம்னு ஒரு டவுட்ஸ் வரும் எல்லாருக்கும்.
கண்டிப்பா. நான் என்ன நினைச்சேன்னா, நீங்க சொல்லி முடிக்கும் போது அந்த வக்ரகாளி தான் வந்துட்டு அந்த வக்ராசுரனை வதம் பண்ணியிருக்கிறாங்க, அதனாலதான் அவங்க வக்ரகாளி அப்படி வரும்னு நினைச்சா விஷ்ணு விஷ்ணு பகவான் தான் வந்துட்டு அவரை வதம் பண்ணியிருக்கிறாரு.
ம் ஆமா, வதம் பண்ணிட்டாரு.
ஓ.
ஸோ இந்த விஷயம் வந்து தங்கைக்கு தெரிய வருது. ஐயோ என் அண்ணன் என்ன நம்பி கொடுத்துட்டு போனாங்க, ஆயுதம் இல்லாத போது இவங்கெல்லாம் கொன்னுட்டாங்களேன்னு சொல்லிட்டு அவளும் அரக்கி தானே.
ம். ஆ.
அவ வந்து என்ன பண்றா, திரும்ப வந்து ரொம்ப கொடூரமா பிரச்சனைகளை பண்ண ஆரம்பிக்கிறா மக்களுக்கு வந்து.
ஓ, அண்ணனுக்கு பதிலா தங்கை.
ஆமா, ரொம்ப பண்ணிட்டு இருக்கும்போது அப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் வந்து சக்தி தேவியை பார்வதி தேவியை போய் கேட்குறாங்க.
ஓகே. ம்.
அப்ப சிவன் சொல்றாரு, உன்னோட அவதாரம் எடுக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு.
ஆ.
ஸோ இதனால ஒரு கிரகத்தோட பாதிப்பும் குறைக்கணும், அதே நேரத்துல வந்து அவளை வதம் பண்றது வந்து இந்த உலகத்துல இருக்க எல்லாருக்கும் ஒரு மெடிக்கலாவும் ஒரு விஷயம் தெரியணும், மருத்துவமாவும் தெரியணும்.
ம்.
சரி, என்னது இது மருத்துவம் அப்படின்னு நம்மளுக்கு சந்தேகம் வரும்.
அதான் நான் வதம் பண்றதுல என்ன இருக்கு?
அப்ப வராங்க, வக்கரகாளியம்மன் வராங்க. என்ன ஒருன்னா அங்க வந்து துர்முகி வந்து மாசமா இருக்கா, கர்ப்பிணியா இருக்கா.
ஆஹா.
கர்ப்பிணியா இருந்தா போர் புரியக்கூடாது, அழிக்கக்கூடாது. அப்ப இவங்க என்ன செய்யறாங்க, ஃபர்ஸ்ட் சிசேரியன் அம்பாள் வந்து தன்னோட எந்திரத்தால அவளோட வயித்தை கிழிச்சு அந்த குழந்தைய எடுத்து காதுல மாட்டுறா.
ஓ.
ஸோ மாட்டின உடனே, ஏன்னா இது வரைக்கும் எந்த அம்பாள் நீங்க வரலாறு எடுத்தாலும் கொன்னுட்டாங்க, அழிச்சிட்டாங்க, வதம் பண்ணிட்டாங்கன்னு தான் வரும் ஃபர்ஸ்ட். அதாவது அந்த சிவன் சொன்ன ஒரு வாக்கு மருத்துவ ரீதியாகவும் எல்லாருக்கும் ஒரு சந்தேகமோ தெரியும்.
ம். ம்.
ஏன்னா ஒவ்வொரு ஐம்பத்தோரு சக்தி பீடம் இருக்கு, அம்பாலோட ஒவ்வொரு ரூபம் விழுந்த இடம்.
ம்.
ஸோ கண்ணு சரியாகணுமா இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இங்கே இருக்கு, இதுவும் சக்தி பீடம் தான்.
ஸோ இங்கே ஏதாவது விழுந்திருக்கா வக்ரகாளி பீடம்? ஆ.
அப்ப அம்பாள் வந்து அந்த வயித்தை கிழிச்சு எடுத்து போட்டுட்டு துர்முகிய வதம் செய்யறாங்க.
ஓகே. ம்.
அந்த வதம் செய்யக்கூடிய காட்சி தான் கருவறையில இருக்கக்கூடிய திரு வக்ர காளி அம்மன் அவங்களோட காட்சி.
ஸோ இப்ப இப்பயுமே அந்த சிலை தான் இருக்கா? அந்த இது இருக்கா?
ஆமா, அதே சிலைதான்
சுயம்புவா உருவானதா இல்ல அது வடிவமைக்கப்பட்டதா?
வடிவமைக்கப்பட்டது ஆதிசங்கரால. ஆதி அப்ப அம்பாள் வந்து இவளை வக் திரு அதாவது உச்சக்கட்ட கோபத்துக்கு போயிட்டா.
ம்.
அவ மயான காளியே கையெடுத்து கும்பிட்டுட்டாளாம்.
ம். ம். ம்.
இந்த கோபத்துக்கு நான் ஆள முடியாது, இவளை எப்படி சாந்தி பண்றது, நீங்க வேற சிவன் வேற, நீங்க வேற ஏத்தி விட்டுட்டீங்க, இவளை எப்படி சாந்தி படுத்தணுன்ற போது ஆதிசங்கரர் வந்தார்.
சரி. ஆ.